தமிழ் கதை பாடல். காலை பொழுது பொல பொலவென்று விடிந்ததால் கொழு கொழு கண்ணன் பளிச் பளிச் என்று பல் விளக்கி, மொறு மொறு என்று தோசை சாப்பிட்டு, மடக் மடக் என்று தண்ணீர் குடித்து, சுளீர் சுளீர் என்று அடிக்கும் வெயிலில் பள்ளிக்கு மட மடவென்று கிளம்பி கிடு விடு என்று போகும் வழியில் சட சடவென்று மரம் ஒடிந்ததால் படபடன்னு பட்டாம்பூச்சிகள் பறக்க, தட தடன்னு இதயம் படபடத்ததால் வெடவெடன்னு நடுங்கி பரபரன்னு தண்ணீர் குடித்து தர தரன்னு பையை இழுத்து கொண்டு பள்ளிக்கு வந்தவனை குறு குருவென்று பார்த்த நண்பர்கள் குசு குசு என்று காதில் பேசி குபீர் குபீர் என சிரித்ததால் திரு திரு என்று விழித்து நண்பர்களை கடுகடுவென்று பார்த்து பாடங்களை மடமடவென்று படித்து கணீர் கவீர் என்று மணி அடித்ததால் அனைவரும் சலசலவென்று கிளம்பி கமகமக்கும் மதிய உணவு உண்டு லொட லொடவென்று பேசி படித்து மாலை கலகலவென்று கிளம்பி சலசலக்கும் ஆற்றினோரம் நடந்து வீடு போய் சேர்ந்தான்.